நண்பர்களே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ஸ்ட்ரோக் வந்து ரிகவர் ஆயிருக்காங்க. இப்போ நின்னே இருக்கிறதா அந்த கால் வலி, அதனால இப்படி நடக்கிறாங்க பாருங்க. தன்னுடைய மகன் அம்மாவை கொண்டு வராங்க. எவ்வளோ சந்தோஷமான விஷயம் பாருங்க. பாருங்க, அவங்களுடைய வேலையை பார்த்தீங்கன்னா அவங்களே தான் செய்கிறாங்க. எவ்வளோ அன்பான குணம். அந்த தாய் உள்ளம் பெரிய மகத்தான உள்ளம்னு சொல்லுவாங்க, நல்ல அன்பான உள்ளம்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய வேலையை அவங்களே செஞ்சு எங்களுக்கு டீ போட்டு கொடுக்குறாங்களாம். அம்மா இப்போ எல்லாம் நல்லா பசிக்குதுங்களா? நல்லா பசிக்குதாம்மா? சரிம்மா சரிம்மா.
ஒரு 30 இலையை பிடுங்கி அதை நல்லா தண்ணியில் அலசிட்டு, அலசிட்டு மண் இல்லாமல் அலசிட்டு ஒரு 10 சொட்டு விட்டு ரெண்டு காதையும் அடைச்சி வச்சுட்டேன்.
ஆ
ஒரு 10 நிமிஷம் காதில் விட்டு இப்போ நல்லா இருக்கு.
ஓகே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்னார் ஹரிதாஸ். நம்மளுடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா ஐயா வந்திருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா எப்படியா இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க.
பார்த்து கூட ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுமா?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகும். ஐயா இப்போ ஃபர்ஸ்ட் முறை அம்மாவுக்கு ஸ்ட்ரோக் வந்தபோது ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனீங்க.
ஆமாங்க.
அங்கே ஒரு சில லட்சங்கள் செலவாக தான் சொன்னீங்க.
ஆமாம்.
ரெண்டாவது முறை ஸ்ட்ரோக் வரும்போது ஒரு மூலிகைகள்,
மூலிகை, இந்த மூலிகை தைவேலை என்ற நல்வேலை மூலிகையை அரைச்சி காதில் புழிஞ்சு விட்டேங்க.
இது எப்படி விட்டீங்கன்னு மக்களை சொல்லுங்களேன்.
ஒரு 30 இலையை பிடுங்கி அதை நல்லா தண்ணியில் அலசிட்டு அலசிட்டு மண் இல்லாமல் அலசிட்டு நல்லா காதில் கையில் நசுக்குனாவே இதில் சாறு வரும்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த சாறை எந்த பக்கம் அம்மாவுக்கு வலது பக்கம் ஸ்ட்ரோக் அடிச்சிருந்துச்சு, இடது காதில் விட்டேன்.
ம் ம்
இடது காதில் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தேன்.
ம்
அதுக்கடுத்து வலது பக்கம் காதலையும் ஒரு 10 சொட்டு விட்டு ரெண்டு காதையும் அடைச்சி வச்சுட்டேன்.
ம்
ஒரு 10 நிமிஷம் காதில் விட்டு இப்போ நல்லா இருக்கு.
ஓகே.
அம்மா
சொல்லுங்க ஐயா, இப்போ ரெண்டாவது ஸ்ட்ரோக்கு வந்தபோது அம்மா எப்படி இருந்தாங்க?
ரெண்டாவது ஸ்ட்ரோக் வந்து இந்த மூலிகை புழிஞ்சு விட்ட உடனே கொஞ்சம் நல்லா இருந்தாங்க.
ஆ
கை கால் வலி எடுக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓ, ஸ்ட்ரோக்கோட சேர்த்து.
ஆமாம், அந்த வலி இருக்கிறதுனால ஐயாட்ட கேட்டேன், கூட்டு வாங்க அம்மாவை வச்சு பார்த்துக்குவோம் அப்படின்னாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
நான் அப்படி கூப்பிட்டு வந்த உடனே சில மருந்துகள் அம்மாவுக்கு கொடுத்து இப்போ அம்மாவுக்கு ஒன்றும் எந்த ஒரு வலியுமே இல்லை.
ஆ நல்லா இருக்காங்க.
அவங்களுக்கு இப்போ நல்லா இருக்காங்க. நல்லா இருக்காங்க.
அவங்க கிட்ட கொடுக்குறீங்களா? பேசுவாங்களா?
ம், பேசுவாங்க.
ஆமா, இப்போ ஸ்ட்ரோக் வந்த உடனே இவன் மருந்து மாத்திரைகள் ஐயா வாங்கி கொடுத்தாரு இல்லையா?
ஆ.
இப்போ உடம்பு எப்படிமா இருக்கு?
இப்போ நல்லா இருக்கும்.
இப்போ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
உங்க வேலையில நீங்களே செய்றீங்களா?
எல்லா வேலையும் நான் செய்வேன்.
நீங்களா செய்றீங்க. அதான் பார்த்தேன், சமையலறையில சமைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எல்லாம் முடியுது.
அதெல்லாம் முடியுதுங்களா இப்போ? முடியுது.
ஆனால் கொஞ்சம் கால் தான் வீக்கமாக இருக்குது.
இன்னும் வீக்கமா இருக்கு.
அந்த
ஓகே ஓகே ஓகே. அதுக்கும் மருந்து கொடுத்துருக்காங்க, எடுத்துக்கோங்க.
ம்.
இப்போ மருந்து கொடுப்பாங்க, அதையும் எடுத்துக்கோங்க, சரியா போகும்.
சரி சரி.
சரிங்களா? ஸ்ட்ரோக் வந்த பின்னாடி இந்த மருந்துகளை எடுத்த பின்னாடி இப்போ நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்குங்க.
அந்த பிரச்சனை எல்லாம் இல்லை, நல்லா இருக்கீங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த தைவேலைன்ற மூலிகையை தான் பிடுங்கி காதில் விட்டேங்க.
ம் ம்
காதில் விட்டோம், நல்லா இருந்துச்சு.
ம் ம்
10 நிமிஷத்துக்குள்ளே சரியாயிட்டாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் அந்த நடந்து அவங்களே சமைச்சுக்கிறாங்க, சமைச்சிருவாங்க, சமையல் எல்லாம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் கை கால் வலி யாருக்குன்னு ஐயாட்ட கேட்டேன். சில மூளை மருந்துகளை கொடுக்கவுமே இப்போ அவங்களுக்கு சுத்தமாக இல்லை, எந்த பிரச்சனையும் ஸ்ட்ரோக்குன்ற அறிகுறியே இல்லை, அறிகுறியே இல்லைங்க, கை கால் வலி இல்லை.
ஸ்ட்ரோக் அறிகுறியே இல்லை, கை கால் வலியும் இல்லை. சார் சொல்லுங்கள் சார். சார் ஃபர்ஸ்ட் முறை ஸ்ட்ரோக் வரும்போது ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. ரெண்டாவது முறை ஸ்ட்ரோக் வரும்போது இது மாதிரி மூலிகைகளை ஒற்றை மூலிகைகளை வச்சு சரி பண்ணியிருக்காங்க. மூணாவது முறை ஸ்ட்ரோக்கோட சேர்த்து இந்த கை கால் வலியெல்லாம் ரொம்ப இருக்குன்ற போது நீங்கள் என்ன மாதிரியான சிகிச்சைகள் அவருக்கு கொடுத்தீங்க?
இப்போ ரெண்டாவது முறை இவர் இந்த மாதிரி தைவேலை விட்டுட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் கான்டாக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம ஸ்டாஃப் வந்து எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. மருத்துவர்கள் வந்து எல்லோரும் பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க.
ம்
பார்த்துட்டு என்னென்னா ஸ்ட்ரோக்கு வந்து இவர் ரெக்கவரி ஆனாலுமே அவங்க முழுசாக வந்து ரெக்கவரி இல்லை.
ஓ
அவங்களால வந்து மொபிலைஸ் பண்ண முடியல. அதாவது தடுமாறி தடுமாறி அது வாக்கிங் ஸ்டிக் இல்லாமல் அவங்களால வந்து மூவ்மெண்ட் பண்ண முடியல.
ம்
அதே மாதிரி ஸ்டாம்பரிங் ஸ்பீச்னு சொல்லுவாங்க. அதை தடுமாறி தடுமாறி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அவங்களால வந்து சரியான பேச்சு வந்து சரியாக வரல, நான் பிறழ்ச்சின்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது அதே மாதிரி உடம்பெல்லாம் வலிக்குது, ஒரு பக்கம் வந்து மூவ்மெண்ட் வந்து இல்லை, ரைட் சைடு ஹெமிப்ளீஜியா அவங்களுக்கு.
ம்
ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் வரும்போது மருத்துவர்களோட ஆலோசனைப்படி இவர்களுக்கு வந்து உள்ளே வந்து மருந்துகளை கொடுத்து அந்த ரத்த கட்டுகளை வந்து இஸ்கிமிக் ஸ்டோன்ஸ் ரொம்ப ரத்த பாதையில் வந்து ரத்த கட்டு ஏற்படு, அதனால் அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கு. ஸோ அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான மெடிசின்ஸும் மற்றும் வந்து கால்களுக்கு வந்து எக்ஸ்டர்னலாக வந்து அப்ளை பண்ணக்கூடிய ஆயில்ஸு ப்ளஸ் அவங்களுக்கு எக்ஸசைஸும் சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ம்
இதெல்லாமே அவங்களுக்கு ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுத்து ரிவ்யூக்கு வந்து 2-3 மந்த்ஸ் வந்து வந்தாங்க. அவங்க மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நாள் வரல. அப்புறம் நான் மறுபடியும் தொடர்பு கொண்டு என்ன சொன்னால், லேசாக இப்போ கால் வீக்கம் இருக்கு, எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்கும்போது நல்லா இருக்காங்க, இப்போ நல்லா நடக்கிறாங்க, அவங்களே சமைச்சிக்கிறாங்க, நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா.
ஆ
ஸோ நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. அந்த லேசாக கால் வீக்கம் மட்டும் எதனால அப்படின்னும் போது அவங்க ரொம்ப நேரம் நிற்கிறதுனால அவங்களுக்கு ஏற்கனவே underlying condition age related complaints இருக்கிறதுனால அந்த லேசாக அந்த வீக்கம், அது எலும்பு தேய்மானம் அதெல்லாம் இருக்குது, அந்த வீக்கம் வந்து இருக்குது.
ம் ம்
கொஞ்சம் உணவில் வந்து மாற்றங்கள் வந்து பண்ண சொல்லுவோம். மெடிக்கேஷன்ஸ் வந்து டாக்டர்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க ஃபாலோ பண்ணும்போது இன்னும் நல்ல ரிகவரி வந்து இருக்கும்.
சூப்பர். ஓகேங்கய்யா. ஏன் நேயர்களே, ஒருவேளை ஸ்ட்ரோக் பேஷண்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்கள் குடும்பத்தில் இருந்தால் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் எய்டை பார்த்தீங்கன்னாக்கா ஐயா சொன்ன மாதிரி இந்த தைவேலை ஃபர்ஸ்ட் எய்டை நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறது நல்லது. கோல்டு ஆப்பர்ச்சுனிட்டின்னு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இப்போது ஊசியெல்லாம் வந்துருச்சு. அதை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உடனே நிற்கும். அப்படி இல்லை அப்படின்ற போது கிரானிக் டிசீஸாக இருக்குது, 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் ஆச்சு, ஸ்ட்ரோக்லேருந்து ரிகவர் ஆகல அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மற்றும் மூலமாக கொடுக்குற ஆலோசனைகளும் மருந்துகளும் தொடர்ந்து எடுக்கும்போது அந்த வர்மக்கலையோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்ட்ரோக்லேருந்து கண்டிப்பாகவே ஒரு மனிதரை ரிவர்ஸ் கண்டிப்பாக பண்ணிட முடியும். அதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. தேவைப்படுறவங்க இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் ஐயா.